வணக்கம். இந்த ஆண்டு சென்னை புத்தக காட்சிக்கு இன்று நான் சென்றபோது வாங்கிய 5 புத்தகங்கள். பொதுவாக நான் சென்னை புத்தக காட்சிக்கு ஒவ்வொரு ஆண்டும் கடந்த 30-35 ஆண்டுகளாக சென்று கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் 10, 20, 25 புத்தகங்கள் வாங்குவேன். இந்த முறை 5 புத்தகங்கள் தான் வாங்கியிருக்கிறேன். ஏனென்றால் ஒன்று, சென்ற ஆண்டு என் அலுவல் ரீதியாக நிறைய வேலை என்பதால் சென்ற ஆண்டு 23ஆம் ஆண்டு வாங்கிய புத்தகங்களை இன்னும் முழுவதுமாக படித்து முடிக்காத காரணத்தால், மற்றும் சில புத்தகங்களை மின் நூல்களாக இ-புக்ஸாக வாங்குகிறேன் என்பதால் இந்த முறை 5 புத்தகங்கள் வாங்கியிருக்கிறேன். இன்றைக்கு 9ஆம் தேதி ஜனவரி, இன்றைக்கு 5 மணி சுமாருக்கு புத்தக காட்சிக்கு சென்றேன். சுமார் ஒரு 8:30 மணிக்கு வெளியில் வந்தேன். இருக்கும் 900 ஸ்டால்களையும் சுமார் 10-11 வரிசைகளையும் ஒரு முறை சுற்றிவிட்டு எனக்கு பிடித்த ஸ்டால்களுக்கு சென்று எனக்கு வேண்டிய புத்தகங்களை வாங்கினேன். இந்த முறை எனக்கு வேண்டிய புத்தகங்கள் என்னவென்று முன்பாகவே ஃபேஸ்புக் இணையதளங்களுக்கெல்லாம் சென்று எந்த புத்தகங்களை பார்க்க வேண்டும் என்று ஒரு 10-20 புத்தகங்கள் பட்டியலை வைத்துக்கொண்டு அந்தந்த ஸ்டால்களுக்கு சென்ற புத்தகங்களை பார்த்து 5 புத்தகங்களை வாங்கியிருக்கிறேன். அந்த புத்தகங்களை வெகு விரைவாக இங்கே பார்க்கலாம். முதல் புத்தகம் நக்கீரன் பதிப்பகத்து பாரிவேல் கிவா ஜெகநாதன், ஸ்லேடை மிக மிக பிரபலமான கிவாஜா அவர்களின் பாரிவேல், பாரிவேந்தன் 7 கடையேழு வள்ளல்களில் முதலாவதாக சொல்லப்படும் பாரிவேந்தனை பற்றிய கிவாஜாவின் உரை. கபிலர் புலவரின் செய்யுள்களையும் கொடுத்து அதற்கு கீழே உரையும் கொடுத்திருக்கிறார். அதை தவிர கதையாகவும் கொடுத்திருக்கிறார். மிக அருமையான புத்தகம். இதை தவிர மற்ற 7 வள்ளல்களை பற்றியும் கிவாஜா இங்கே சொல்லியுள்ளார். மிக அருமையான புத்தகம் இது. அடுத்ததாக வந்தவர்கள், இது சுவாசம் பதிப்பகத்திலிருந்து வாங்கப்பட்ட புத்தகம். இதை வைதிக வைஷ்ணவர்கள் சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த வைதிக வைஷ்ணவர்களின் இடப்பெயர்வுகளையும் அவர்கள் உடன் கொண்டு சென்ற கலாச்சார கூறுகளையும் கண்முன்னே சித்திரமாய் விரிக்கிறது இந்த புத்தகம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆசிரியர் அமரருவி தேவநாதன். வாசிக்கவே மிக சுவாரஸ்யமாக இருக்கும் புத்தகம். அடுத்ததாக மகாரதன், இதுவும் சுவாச பதிப்பகத்தின் புத்தகம். இது ரொம்ப சுவாரஸ்யமான புத்தகமாக இருக்கும் போல இருக்கிறது. பல்லவ மன்னர்களில் ஆகச் சிறந்த மன்னனாக அதிசிறந்த வீரனாகவும் விளங்கிய இரண்டாம் நந்திவர்மன் காலத்தை கதைக்களமாக கொண்டு அவன் போருக்கு சென்று முன் செய்யப்படும் ஏற்பாடுகளை பற்றி ஆதாரபூர்வமாக குறிப்புகள் எடுத்து அதிலிருந்து ஆசிரியர் சீரா இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். போர் என்றாலே நாம் ஏதோ சினிமாவில் இந்த பக்கம் அன்பு வரும் அந்த பக்கம் அன்பு வரும் என்று பார்ப்போம். அப்படி இல்லாமல் எப்படி அதற்கான தயார் செய்திருக்கிறார்கள் என்ற குறிப்பு இருக்கிறது. புத்தகத்தை படித்துவிட்டு கூறுகிறேன். அடுத்ததாக இதுவும் சுவாச பதிப்பகத்தின் புத்தகம் மித்ரன். இதுவும் அதே ஆசிரியர் சீரா எழுதியது. அதே போன்ற ஒரு வரலாறு புத்தகம்தான். ராஜேந்திர சோழனுக்கு நண்பனாக இருந்த ஒருவன் மித்ரன், அவனை கதைக்களமாக கொண்டு இந்த ஒரு புத்தகம் செல்கிறது. இதுவும் சுவாரஸ்யமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இறுதியாக ஐந்தாவது புத்தகம் Ahobilam. 9 நரசிம்மர்கள் இருக்கும் மலை மேல் இருக்கும் வைஷ்ணவ ஸ்தலம், மிக மிக புனிதமான ஸ்தலம், ஆந்திர மாநிலத்தில் இருக்கும் Ahobilam திருத்தலத்தை பற்றிய மிக அழகான புத்தகம் இது. ஒவ்வொரு பக்கத்திலும் அழகான புகைப்படங்களும் அந்தந்த கோவில்களில் இருக்கும் சிற்பங்களை பற்றியும் அதில் இருக்கும் குறிப்புகளையும் மிக அழகாக கூறியிருக்கிறார்கள். இந்த புத்தகம் பார்க்க விலை உயர்ந்ததாக இருந்தாலும் 850 ரூபாய் என்று போட்டிருக்கிறார்கள். டிஸ்கவுண்ட் போக சுமார் 660 ரூபாய்க்கு இந்த புத்தகம் கொடுத்தார்கள். பார்த்தவுடன் எனக்கு பிடித்து விட்டது, வாங்கிவிட்டேன். இறுதியாக இந்த ஆண்டு எனது முதல் தமிழ் புத்தகம் வந்துள்ளது, நுட்பம். செல்பேசி கணினியை பற்றி நான் மிக சுலபமாக புரிந்து கொள்ளும்படி எழுதியுள்ள இந்த புத்தகம் 0 டிகிரி பப்ளிகேஷன் ஸ்டாலில் 598C 598C என்கிற ஸ்டாலில் கிடைக்கிறது. வாங்கி படித்து உங்களின் கருத்துக்களை எனக்கு சொல்லவும். நன்றி.